ஒரு வீட்டுக்குள்ள 3 பேர் திருட போறாங்க. திருட போயிட்டு திருடிட்டு வெளியே வரணும். ஓனர் வெளியே கட்டில போட்டு படுத்திருக்காரு. சத்தம்லாம் வரணும். முதல் மட்டார் மட்டார் பாத்திரம் உருண்டுச்சு. இவர் கட்டில இருந்து என்ன அங்க சத்தம்? அவன் ரொம்ப விவரமா உங்களை மாதிரி மிமிக்ரி ஆர்டிஸ்ட் போல ஓ பூனையான்னு படுத்துட்டான். ரெண்டாவது ஆள் வந்தவன் கதவு வரைக்கும் வந்துட்டான். டம்முன்னு கதவுல சத்தம். மறுபடியும் என்னங்க சத்தம்? மூணாவது ஆள் அப்படியே பம்முனாப்புல வந்தான். வெளியே வரைக்கும் வந்துட்டான். இந்த ஆள் வெளியே படுத்திருந்ததை பார்க்கல ஓனர். கட்டில தட்டிட்டான். என்ன சத்தம்? நான் தான் பூனை அப்படின்னு இருக்கேன். டிவி கடை ரெண்டு பேரும் சைக்கிளை போயிருக்கான். மாப்பிள சைக்கிளை வேகமா ஓட்டுறா, படம் போட்டுருவாங்க. இதுக்கு மேல வேகமா போனா தினகரன் நம்ம படத்தை நாளை காலைல ஓட்டுருவான்டா. வேணாம், மெதுவா போறது நல்லது. வேர்த்து விறுவிறுத்து போய் கையை கொடுத்துருக்காங்க. டிக்கெட் எவ்வளவு? 60 ரூபா. 30 ரூபா தருவேன். ஏன் படம் பாதியா நல்லா இருக்காம்ல, அதுக்கு இப்படியா செய்ய முடியும்? ஆள் எதிர்த்தாப்புல வந்திருக்காரு. இவன் கேட்டிருக்கான், போன வாரம் செத்தது நீயா உங்க பெரிய பணாயா அப்படின்னு இருக்காரு. இரு கேட்டு வரேன் ஓடி இருக்கான். இப்படி ஆள் இருந்துச்சு என்ன செய்ய முடியும்? அங்கிட்டு ஒரு ஆள், என்னையா சட்டை புதுசா இருக்கே, கல்யாணத்துக்கு எடுத்தது. அட பாவி, உனக்கு கல்யாணம் ரொம்ப வருஷம் ஆச்சு இல்லையா, சட்டை புதுசா இருக்கே. யோ என் மயன் கல்யாணத்துக்கு எடுத்ததுயா, உன் மயனுக்கு கல்யாணம் பண்ணிட்டியா? இவ்வளவு பழைய எனக்கு கல்யாணத்துக்கு கூட சொல்லியாடா. ஐயா என் மயன் பேர் கல்யாணம், அவனுக்கு எடுத்தது. ஏயா உயிரை வாங்குற அடிக்கிற வெயில நீ ஒரு உக்காப்பம். தமிழ் வாத்தியார் கிணத்துக்குள்ள வந்துட்டாரு. அந்த ஒரு உள்ள இருந்து கத்துறார் சவுண்ட், ஐயோ காப்பாற்றுங்கள், ஐயோ காப்பாற்றுங்கள். எட்டி பார்த்தேன், ஐயா நீங்களா? இருங்க ஏணி எடுத்துட்டு வாரேன். இல்லை இல்லை மாணவனே, ஏணி எடுத்து வாரேன் என்று சொல்லக்கூடாது, ஏணி எடுத்து வருவேன் என்று சொல்ல வேண்டும். நீ உள்ளே கிடையாய், உனக்கு வந்து நான் உதவி செய்ய நினைச்சேன் பாரு, எனக்கு வேணும் இது அப்படின்னு. ஏன்னா எந்த நேரத்தில் இலக்கணம் நடத்தும் சொல்லி ஒரு விவஸ்தை வேணாமா? அதாவது 9 மணி
துணிச்சலை மனத்திலே வளர்த்தவன் நான். ஐயோ, நெருப்பட்டி மரத்தாப்புல வச்சுட்டு வந்துட்டோமே. இந்த அத்துவான காட்டுல இந்நேரத்துல எவன்ட போய் நெருப்பட்டி கேக்குறது?
தம்பி,
யாரு?
நெருப்பட்டி கேட்டீங்களே, இந்தாங்க.
ஆமாங்க, ஆமா. என்ன மனுஷன்.
ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி ஒரு செருப்பு வாங்கினாங்க. ரெண்டு பேரும் சேர்த்தே ஒரு சோடி தான் வாங்கினாங்க. அண்ணன் சொல்றேன், நான் வந்து பகல்ல போட்டுக்கிறேன், நீ என்னாச்சு நீ நைட்ல போட்டுக்க, இதை ஒப்பந்தம். சரி, அந்த செருப்பு ஒரு 3 மாதம் கழிச்சு தேஞ்சு போச்சு. அண்ணன் சொன்னேன் மறுபடியும், வேற செருப்பு வாங்குவோமாடா? வேணாம்டா, எனக்கு நைட்டெல்லாம் தூக்கம் போச்சு. என்னடா நைட்டு அதுக்காகவே நடந்திருக்கேன், செருப்பு போட்டு நடக்கின்ற ஒரு ஆசைக்காகவே. பாரு, அப்ப அவனுக்கு தேவையா பாவம். ஏம்மா எப்பவுமே 3 மணி நேரம் செல்ல பேசுவோம், இன்னைக்கு நம்ம 1 மணி நேரத்தில் வச்சுட்டா யாரோ ராங் நம்பரா, ராங் நம்பருக்கு அந்த பிள்ளை 1 மணி நேரம். வாத்தியார் சொல்றாரு, டேய் நீ முருகேசன் பையன் தானே? ஆமா சார், ஆமா சார். ஏ உங்க அப்பா என்கிட்ட தான்டா படிச்சாரு. உங்க அப்பா என்கிட்ட தான் படிச்சாரு. அப்பா என்ன செய்றாரு? மாடு மேய்க்கிறாரு. மாடு மேய்ச்சிக்கிட்டு இருக்காரு. அடுத்து நானும் மேய்க்க போறேன். உன்கிட்ட படிச்சா அப்ப என்னையா செய்ய முடியும்? இது குரங்கிலிருந்து தான் மனிதன் வந்தான் என்பதை நம்புகிறியா தம்பி அப்படின்னு. இது வரைக்கும் நம்பல, உங்களை பார்த்து எனக்கு அந்த நம்பிக்கை வந்துருச்சு.
கண்டிப்பா கடைக்கு போயில பழம் வேணும் அப்படின்னு. ஒன்னா வேணுமா சீப்பா வேணுமா? ஒண்ணு வேணும், ஆனா சீப்பா வேணும். அவன் ஒரு பழம் வேணும், அது சீப்பா வேணும், அதுல எடுத்து இருப்பாரு. சரி, அது என்னது? கொய்யாப்பழம் நல்லா இருக்குமா? சரி, ஒரு கொய்யாப்பழம் ஒரு 2 கிலோ கொடுங்க. நல்லா இருக்குமா? இனிக்குமா? இனிக்குமியா? புளிச்சிச்சுன்னா காசே வேணாம். அப்ப புளிக்கிற பழமா ஒரு 2 கிலோ கொடுங்கன்னு இருக்கான். எப்படி எப்படிலாம் பாயிண்ட சொருவ முடியுமோ அப்படின்னு சொல்லி வேகமா குளத்துல இருந்து இப்படி சாக போனேன். ஒரு ஆள் நிறுத்தினா, ஏய் நில்பா நில்பா, என்ன செய்ய போற அப்படின்னு. தற்கொலை பண்ணி சாகலாம் உள்ள போறேன். ஏய் சண்டால போய் அதுக்குள்ள முதல்ல இருக்கடா அப்படின்னு. முதல்ல இருக்கான்னு.
ஊருக்குள்ள எங்க பார்த்தாலும் வெடி வெடி குண்டு வைக்கிறாங்களாம்.
உலகமாக செவடனா இருக்கிறியே. ஊருக்குள்ள எங்க பார்த்தாலும் வெடிகுண்டு இல்ல, வெடிகுண்டு அது வைக்கிறாங்களாம்.
அட அது இல்லையா, இந்த பயலுக ஊருக்குள்ள எங்க பார்த்தாலும் வெடி வைக்கிறதாக கேள்வி.
ஊருக்குள்ள எங்க பார்த்தாலும் வெடி வைக்கிறதா கேள்வி. நான் பிறந்ததுல இருந்து அந்த சத்தமே கேட்டதில்ல.
அட அது இல்லையா, நான் பிறந்ததுல இருந்து இன்னும் வெடி சத்தம் என் காதுல விழுந்ததே இல்ல.
எனக்கு அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல. பிறந்ததுல இருந்து என் காதுல வெடி சத்தம் விழுந்ததில்ல.
ஏய்யா, இப்ப வெடிச்சதே அந்த சத்தம் கேட்கலையா?
என்ன
இப்ப வெடி வெடிச்சதே அந்த சத்தம் கேட்கலையான்னு கேட்டேன்.
வெடி வைக்க போறியா?
வெடி வச்சாச்சு, வெடிச்சாச்சு ஐயா.
வையி போ, எங்களுக்கு என்ன?
இதெல்லாம் ஒரு காதா கேட்காது.
என்ன சத்தம் இல்லாம சும்மா வாயடிச்சுட்டு போறான்?
அவன் ஊமை.
உலகத்தை முத முதல்ல சுத்தி வந்தது யாரு? சும்மா வெட்டித்தனமா ஊரை சுத்தின பத்தி எதுக்கு சார் நம்மளுக்கு பேச்சு? பாடம் நடத்துங்களா, பாடத்தை நடத்துங்க. ஒரு இதுக்கும் பதில் சொல்ல தெரியல. வந்தார். இங்க வர்றா, போன தடவை மாதிரி எவனாச்சும் லேடிஸ் ஹாஸ்டல் ஒரு நாள் போனீங்கன்னா 100 ரூபா ஃபைன், ரெண்டாவது நாள் போனீங்கன்னா 200 ரூபா ஃபைன். ஒருத்தன் கை தூக்கி மந்த்லி பாஸ் எவ்வளோ சார் இருக்கான். எதுக்கு நம்ம வாட்டுக்கு மொத்தமாக கட்டிட்டு நம்ம வாட்டுக்கு வரிசையாக போகணும்னு சொல்லி ஒன்றும் முடியாது. வெயிட் மிஸ்ல உட்காருங்க. ஓ தள்ளி உட்காரியா, தள்ளி உட்காரியா, துர்நாற்றம் மூக்க புடுங்குதியா, தள்ளி உட்காரியா, என்ன விஷயம் சொல்லுங்க. இல்லை இதுக்காத்தே வந்தேன், இன்னொரு டாக்டர் போனேன், அவர் உங்கள் மேலே துர்நாற்றம் சொன்னார், அது செக் பண்ண முடியாது உங்கள்கிட்ட வந்து நீங்கள் கரெக்டாக சொல்லிட்டீங்க. செக் பண்ணி ஒரு ஆராய்ச்சியில் இறங்கிட்டார். இன்னொரு விட இதை விட கொடுமை முடியாது. வெயிட் மிஷின் ஏறி நின்றார். சிலர் குண்டா இருப்பாங்க, வெயிட் இட மிஷின் ஏறி நின்றாண்டா அந்த இட மிஷினை எடைக்கு போட வேண்டிய ஆகி போயிடும். அப்படிலாம் இருக்கும். இவர் அப்படி இல்லை, ஏறி நின்றாரு. கிட்டத்தட்ட 4 கிலோ வெயிட் ரெண்டு ஷூவுமே. நான் சொன்னேன், அலா பிள்ளை நின்றீங்கன்னா உங்களை அக்யூரேட்டாக வெயிட் காமிக்காதீங்க, ஷூவை கலத்திட்டு ஏறுங்க அப்படின்னு. ஓ சூப்பர் ஐடியா சார் அப்படின்ட்டு கலத்திட்டு ஏறி நின்றுட்டு கையில் ஷூவை பிடிச்சிட்டு நிற்கிறான். துல்லியமான எடை பார்க்கணும்னா தெளிவாக இருங்க, எதாவது வெயிட்டானதெல்லாம் ரிமூவ் பண்ணிடுங்க அப்படின்ட்டு திரும்பிட்டு பார்க்குறேன், சுத்தமாக எல்லாத்தையும் கலத்திட்டு நிற்கிறான் ஏறி. ஏன்னா ரொம்ப அக்யூரேட்டாக பார்க்குறாராம். ஒரு அதிகாரி வர்றாங்க, 3 பேரும் வந்து கோழிக்கெல்லாம் என்ன போடுறீங்க, பெருமையா இருக்கட்டும் சொல்லி பாதாம் பிஸ்தா முந்திரி சப்புன்னு இருக்குனாங்க. ஏண்டா மனுஷனுக்கே சாப்பாடு கஞ்சிக்கலாம் கிடைக்கும், கோழிக்கு பாதாம் பிஸ்தாவா, வாடா 5 வருஷம் உள்ள உட்கார வச்சாங்க. ரீல்ஸ் ஆகி வந்தேன், மறுபடியும் கோழியை பார்த்துக்கிட்டு இருக்கேன். அப்போ அதே மாதிரி 3 அதிகாரி கோட் சூட்டோட வேற மாதிரி எங்கெங்க பச்சை தண்ணி வைப்பேன், அது வாட்டு குடிச்சிட்டு போகும். நாங்க புழு கிராஸ்ல இருந்திருக்கோம்டா, கோழியில வதைக்கிறியா, மறுபடியும் அடி.
மறுபடியும் வந்தான், கோழியை பார்த்துட்டேன். 3 அதிகாரி, அப்பா கோழியில இருக்க என்ன போடுறீங்க? மிரண்டான், அரண்டான், உருண்டான் ஆரம்பிச்சான். ஐயா நான் ரொம்ப செய்ய மாட்டேன், காலை 5:45க்கு ஒவ்வொரு கோழியா எழுப்புவேன். கோழிகளா எந்திரிங்க எந்திரிங்க சொல்லி அது கையிலே 1 ரூபாய் கொடுத்து நீங்களே கடையில் ஏதாவது வாங்கி சாப்பிடுங்க. ஒரு பெரியவர் ஒரு ஆள் திட்டிடுறான், என்னங்க உன்னை அவர் திட்டுறார், நீங்கள் வாட்டு வெக்கமெல்லாம் சிரிச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு. போங்க, நல்ல வேலைக்கு அடிக்காம விட்டானே சொல்லி சந்தோஷப்பட்டேன். சரி உங்களை அடிச்சிருந்தா நல்ல வேலைக்கு என்னை கொல்லாம விட்டானே சொல்லி சந்தோஷப்பட்டிருப்பேன். சரி அப்படியே உங்களை கொன்றிருக்கான்னு வச்சுக்க என்ன செய்வீங்க? இந்த கேட்டுக்கிட்ட உலகத்துலேருந்து எனக்கு விடுதலை வாங்கி கொடுத்தானேன்னு சொல்லி சந்தோஷப்பட்டிருப்பேன் அப்படின்னாரு. அப்போ சோம்பேறித்தனமா இருக்கு. இன்னைக்கெல்லாம் விஞ்ஞானம் வளர்ந்துருச்சு, எல்லா வளர்ச்சி இருக்கு. நீ என்ன வேணுமோ உட்கார்ந்த இடத்துல செய்யலாம். உட்கார்ந்த இடத்துல செய்யலாம், எங்கே போவேனா? ஒரு சுவிட்சை போட்டேன்னா டூத் ப்ரஷ் வரும் உன்னை தேடி, இன்னொரு சுவிட்சை போட்டேன்னா வாட்டர் வரும், வாய்க்கு குளிச்சுக்கலாம். அப்புறம் ஒரு சுவிட்சை போட்டேன்னா சாப்பாடு வரும், எடுத்து சாப்பிட்டுக்கலாம். இன்னொரு இது எதுக்கு நீயா சுவிட்ச் பண்ண அதான் வந்து ஊட்டி கூட விடும் அப்படின்னு இருக்கா. இவர் சொன்னார், ஆமா தன்னை சுவிட்சை அவன் போடுறது அப்படின்னு இருக்கான். அதுலேயே அவனுக்கு சோம்பேறித்தனம். இவ்வளோ வசதி செஞ்சு கொடுத்தும் அதுல ஒரு சிரமம் இருக்கு. என்ன
ஊருக்குள்ள எங்க பார்த்தாலும் வெடி வெடி குண்டு வைக்கிறாங்களாம்.
உலகமாக செவடனா இருக்கிறியே, ஊருக்குள்ள எங்க பார்த்தாலும் வெடிகுண்டு இல்ல, வெடிகுண்டு அது வைக்கிறாங்களாம்.
அட அது இல்லையா, இந்த பயலுக ஊருக்குள்ள எங்க பார்த்தாலும் வெடி வைக்கிறதாக கேள்வி.
ஊருக்குள்ள எங்க பார்த்தாலும் வெடி வைக்கிறதா கேள்வி. நான் பிறந்ததுல இருந்து அந்த சத்தமே கேட்டதில்ல.
அட அது இல்லையா, நான் பிறந்ததுல இருந்து இன்னும் வெடி சத்தம் என் காதுல விழுந்ததே இல்ல.
எனக்கு அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல. பிறந்ததுல இருந்து என் காதுல வெடி சத்தம் விழுந்ததில்ல.
ஏய்யா, இப்ப வெடிச்சதே அந்த சத்தம் கேட்கலையா?
என்ன
இப்ப வெடி வெடிச்சதே அந்த சத்தம் கேட்கலையான்னு கேட்டேன்.
வெடி வைக்க போறியா?
வெடி வச்சாச்சு, வெடிச்சாச்சு ஐயா.
வையி போ, எங்களுக்கு என்ன?
இதெல்லாம் ஒரு காதா கேட்காது.
என்ன சத்தம் இல்லாம சும்மா வாயடிச்சுட்டு போறான்?
அவன் ஊமை.
உலகத்தை முத முதல்ல சுத்தி வந்தது யாரு? சும்மா வெட்டித்தனமா ஊரை சுத்தின பத்தி எதுக்கு சார் நம்மளுக்கு பேச்சு? பாடம் நடத்துவீங்களா பாடத்தை நடத்துங்க, ஒரு இதுக்கும் பதில் சொல்ல தெரியல. வந்தார், இங்க வர்றா. போன தடவை மாதிரி எவனாச்சும் லேடிஸ் ஹாஸ்பிட்டல் ஒரு நாள் போனீங்கன்னா 100 ரூபா ஃபைன், ரெண்டாவது நாள் போனீங்கன்னா 200 ரூபா ஃபைன். ஒருத்தன் கை தூக்கி மந்த்லி பாஸ் எவ்வளோ சார் இருக்கான். இது எதுக்கு நம்ம நாட்டுக்கு மொத்தமாக கட்டிட்டு நம்ம நாட்டு வரிசையாக போகணும்னு சொல்லி ஒன்றும் முடியாது. வெயிட் மிஸ்ல உட்காருங்க. ஓ தள்ளி உட்காரியா, தள்ளி உட்காரியா, துர்நாற்றம் மூக்க புடுங்குதியா, தள்ளி உட்காரியா, என்ன விஷயம் சொல்லுங்க. இல்லை இதுக்காத்தே வந்தேன், இன்னொரு டாக்டர் போனேன், அவர் உங்கள் மேலே துர்நாற்றம் சொன்னார், அது செக் பண்ண முடியாது உங்கள்கிட்ட வந்து நீங்கள் கரெக்டாக சொல்லிட்டீங்க. செக் பண்ணி ஒரு ஆராய்ச்சியில் இறங்கிட்டார். இன்னொரு விட இதை விட கொடுமை முடியாது. வெயிட் மிஷின் ஏறி நின்றார். சிலர் குண்டா இருப்பாங்க, வெயிட் இட மிஷின் ஏறி நின்றாண்டா அந்த இட மிஷினை எடைக்கு போட வேண்டிய ஆகி போயிடும், அப்படிலாம் இருக்கும். இவர் அப்படி இல்லை, ஏறி நின்றாரு. கிட்டத்தட்ட 4 கிலோ வெயிட் ரெண்டு ஷூவுமே. நான் சொன்னேன், அலா பிள்ளை நின்றீங்கன்னா உங்களை அக்யூரேட்டாக வெயிட் காமிக்காதீங்க, ஷூவை கலத்திட்டு ஏறுங்க அப்படின்னு. ஓ சூப்பர் ஐடியா சார் அப்படின்ட்டு கலத்திட்டு ஏறி நின்றுட்டு கையில் ஷூவை பிடிச்சிட்டு நிற்கிறான். துல்லியமான எடை பார்க்கணும்னா தெளிவாக இருங்க, எதாவது வெயிட்டானதெல்லாம் ரிமூவ் பண்ணிடுங்க அப்படின்ட்டு இங்கிட்டு திரும்பிட்டு பார்க்குறேன், சுத்தமாக எல்லாத்தையும் கலத்திட்டு நிற்கிறான் ஏறி. ஏன்னா ரொம்ப அக்யூரேட்டாக பார்க்குறாராம்.
ஒரு அதிகாரி வர்றாங்க, 3 பேர் வந்து கோழிக்கெல்லாம் என்ன போடுறீங்க, பெருமையா இருக்கட்டும் சொல்லி பாதாம் பிஸ்தா முந்திரி சப்புன்னு இருக்குனாங்க. ஏண்டா மனுஷனுக்கே சாப்பாடு கஞ்சிக்கலாம் கிடைக்கும், கோழிக்கு பாதாம் பிஸ்தாவா, வாடா 5 வருஷம் உள்ள உட்கார வச்சாங்க. ரீல்ஸ் ஆகி வந்தேன், மறுபடியும் கோழியை பார்த்துக்கிட்டு இருக்கேன். அப்போ அதே மாதிரி 3 அதிகாரி கோட் சூட்டோட வேற மாதிரி எங்கெங்க பச்சை தண்ணி வைப்பேன், அது வாட்டு குடிச்சிட்டு போகும். நாங்க புழு கிராஸ்ல வந்திருக்கோம்டா, கோழியில வதைக்கிறியா, மறுபடியும் அடி. மறுபடியும் வந்தான், கோழியை பார்த்துட்டேன், 3 அதிகாரி. அப்பா கோழியில இருக்க என்ன போடுறீங்க, மிரண்டான் அரண்டான் உருண்டான் ஆரம்பிச்சான். ஐயா நான் ரொம்ப செய்ய மாட்டேன், காலை 5:45 ஒவ்வொரு கோழியா எழுப்புவேன், கோழிகளா எந்திரிங்க எந்திரிங்க சொல்லி அது கையிலே 1 ரூபாய் கொடுத்து நீங்களே கடையில ஏதாவது வாங்கி சாப்பிடுங்க.